டிவார்மிங் மருந்து முதற்கொண்டு வாங்கியிருந்தார், அம்மை மருந்து வாங்கியிருந்தார். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்களா டிவார்மிங் மருந்து, இந்த மருந்துடைய ரிசல்ட் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். டிவார்மிங் குடல் புழு நீக்கம். இந்த குடல் புழு நீக்கம் ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா ஏன் பண்ணணும், அது பண்ணலைன்னா என்னென்ன நடக்கும், பண்ணால் என்ன நடக்கும், எப்படி பண்ணணும், இந்த கான்செப்டில் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அவர் மருந்து கொடுத்துட்டாரு. இது மாதிரி புழு வந்துருச்சு. ஓகேங்களா? மருந்து கொடுத்ததுக்கப்புறம் புழு வந்துருச்சு. இது வந்து பார்த்தோன்னா அந்த நாடா புழு வகையில் வரும். நாடா புழு, தட்டை புழு, தட்டையாக பட்டையாக இருக்கும், அதுதான் தட்டை புழு. உருண்டை புழுனா ரவுண்ட் வார்ம், அப்படியே சுருண்டு சுருண்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இது மாதிரியான புழுக்கள் வெளியில் வந்திருக்கு. மருந்துடைய ரிசல்ட் ப்ரூஃப் இதுதான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதையும் கேட்டுக்கங்க.
ப்ரோ, டிவார்மிங் மருந்து வந்துட்டு நல்லாவே வேலை செய்யுது. நேற்று மார்னிங் கொடுத்தேன், இன்றைக்கி காலையில் வந்து ரிசல்ட் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு இமேஜ் அனுப்பியிருக்கேன் பாருங்கள்.
ஓகேங்களா? இது மாதிரி ரிசல்ட் நல்லா இருக்கு, நம்பி நீங்கள் பண்ணலாம். இது எல்லாமே ஹெர்பல் தான். இது தெரியாம ஒன்று, இதில் தெரியாத ஒரு விஷயத்த ஒன்றும் நான் கலந்து கொடுக்கல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பங்கொட்டை போட்டிருக்கேன், வேப்ப இலை இருக்கு, குடல் புழுக்குனே இன்னும் வந்து பார்த்தோன்னா வெண்பூசணி விதை, இது மாதிரி இன்னும் ஒரு ஏழு எட்டு வகையான மூலிகைகளை உள்ள ராவா கொடுத்துருக்கேன். நீங்கள் உள்ள கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியில புழு வந்தே ஆகணும். புழு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெளியில வந்துடும். இது மாதிரி. ஸோ இது எத்தனை மாதம் கோழிக்கு பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய அஞ்சு மாதம் கோழிங்களுக்கு தான் பண்ணியிருக்காரு. டிவார்மிங் மருந்து மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல், பச்சை பச்சையாக கழியிறது, அம்மை, சுக்கா, சளி, இது எல்லாத்துக்குமே மருந்து நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே என்னுடைய நம்பர் தரேன். வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த மருந்து வேணும், இல்லை எனக்கு பிரச்சனையே வரக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆலோசனை ஃப்ரீயாகவே நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கான ப்ராசஸ் என்ன பண்ணணுன்றது நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். சரிங்களா? தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இந்த வீடியோவுடைய கண்டினியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பெரிய வீடியோ இருக்குது. அது ஒரு எட்டு நிமிஷம் ஒன்பது நிமிஷம் வரும். அதை நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை அதை பாருங்கள். ஃபுல்லாக புரியும் எப்படி கொடுக்கணும், அதனால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏன் நம்ம டிவார்மிங் பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணணும், இது மாதிரியான நிறைய விஷயங்கள் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். நன்றி.